Welcome to SANA Tamil Tech YouTube channel. மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 6000 ரூபாய் நிவாரணம் தொகை வழங்குவதற்காக இப்போ விண்ணப்பங்கள் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் குடும்ப அட்டை இல்லாதோர், இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், இவர்களுக்கும் வந்து இந்த விண்ணப்பம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்பத்தை வந்து நீங்கள் உங்கள் ரேஷன் கடையில் வந்து நீங்கள் வாங்கி அதை ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஸோ இப்போ நம்ம டிஸ்பிளே பார்க்குறதா வந்து அந்த நிவாரணத் தொகைக்கான படிவம். இதில் வந்து என்னென்ன டீட்டெயில் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வார்டு எண் கேட்டிருக்காங்க. அடுத்தது குடும்ப தலைவர் தலைவி பெயர் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? அடுத்தது வந்து கைபேசி எண், உங்கள் ஃபோன் நம்பர், அடுத்து ஆதார் நம்பர், வீட்டு முகவரி, குடும்ப அட்டை எண், வங்கி கணக்கு விவரம், அதாவது வங்கியின் பெயர், அந்த வங்கி வந்து என்ன கிளை, என்ன branch, account number, bank account number. அடுத்து பாதிக்கப்பட்ட வீட்டின் வகை, அது அப்படின்னா குடிசை வீடா, நிரந்தர வீடா, அடுக்குமாடி வீடா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். அடுத்து பாதிப்பின் விவரம், பகுதியாக பாதிக்கப்பட்டதா, முழுவதும் பாதிக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து வீட்டுக்குள் தண்ணீர் புகுந்து துணிமணிகள், பாத்திரங்கள் பாதிக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லை. தண்ணீர் சூழ்ந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதா? ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லை அப்படின்னு கொடுத்துருங்க. கீழே ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. மிக்ஜாம் புயலால் எனது வீட்டில் வெள்ளம் சூழ்ந்து துணிமணிகள் மற்றும் உடைமைகள் சேதம் ஏற்பட்டு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது என்று நான் உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி குடும்ப தலைவரோ தலைவியோ இங்கே வந்து கையொப்பமிடணும். ஸோ ரேகை இல்லைன்னா கையொப்பம் ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். ஸோ இதான் வந்து அந்த மிக்ஜாம் புயல் நிவாரணம் 6000 ரூபா பெறுவதற்கான படிவம். ஸோ இந்த படிவத்தை நீங்கள் ஃபில் பண்ணி உங்கள் ரேஷன் கார்டை அட்டாச் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா, உங்கள் ரேஷன் கடையில் நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா, ஸோ அதுக்கான உரிய அதிகாரிகள் வந்து அலுவலர்கள் வந்து ஆய்வு மேற்கொள்வாங்க. ஸோ அந்த ஆய்வு மேற்கொண்டதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த நிவாரணத் தொகை வழங்கப்படும். ஸோ நீங்கள் இந்த ஃபார்ம் வந்து இந்த படிவத்தை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அலுவலர்கள் வந்து உங்களுக்கு ஒரு ரசீது மாரி கொடுப்பாங்க. அதாவது இவங்க இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டாங்க, அதை நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ரசீது கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் உரிய ஆய்வுக்கு பிறகு, அதாவது ஆய்வு செஞ்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த நிவாரணத் தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வந்திருக்கு. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.